இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில் எனக்கு உங்களோட உறவுகள் இருக்குது, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ நான் வந்து நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தால் போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. மேஷராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கான மாற்றங்கள் நல்ல முறையில் இருக்குங்க. எப்படியாவது நம்ம தான் ஃபஸ்ட்டு, இந்த ஃபஸ்ட்டு இடத்த நம்ம தக்க வச்சுக்கணும். ஏன்னா எப்படியா இருந்தாலும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக இருப்பீங்க. அந்த இடத்தை தக்க வைத்து கொள்வதற்காகவே நிறைய நேரம் நீங்கள் வந்து அதற்காக போராட வேண்டியதாகவே இருக்கும். அதுவும் ஏழரை சனி வேற வந்துருச்சுங்க. நான் என்ன பண்ணுவேனே தெரியலங்க, ரொம்ப பயமாக இருக்குங்க. அதுலேயும் வக்கர சனி வேற இந்த 4 மாதம் நான் எப்படி தான் பண்ண போகிறேன், ஏது பண்ண போகிறேன்னு வந்து ஒரே புலம்பலாக இருக்கக்கூடியவர்களாக மாறிட்டீங்க. இப்போ ஏதோ ஏழரை சனிக்கு முன்னாடி ஏதோ போய்கிட்டு இருந்துச்சுங்க என் வாழ்க்கை, அப்படியே ஏதோ போய்கினே இருந்துச்சு. இப்போ பார்த்தா அதெல்லாம் ஒரு சவாலாயிடுமோ, நான் இதுக்காக மறுபடியும் போராட வேண்டியிருக்குமோ, ஏற்கனவே போராட்டமான வாழ்க்கை இதுக்கு தனியாக வேற போராட வேண்டியிருக்குமோன்னு ஒரு பதட்டத்தோடு இப்போ இந்த காலத்தை நீங்கள் நகர்த்திட்டு இருக்கீங்க. புரியுது, அதெல்லாம் பயப்படாதீங்க. ஆரம்ப காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக தாங்க இருக்குது. ஏழரை சனியில் விரயச்சனி உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் வந்து மாறும். நீங்கள் கொஞ்சம் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கணும். இந்த பதட்டத்தோடே இருந்தால் எதுவுமே சரியாக பண்ண முடியாதுங்கிற ஒரு இடத்துக்கு நீங்கள் தான் வரணும். இப்போ மேஷராசி ஒரு புரிதலுக்கு முதல்ல வந்துடணும். அது எப்படி இருந்தாலும், இது நாள் வரையிலும் எப்படி போனாலும், இதற்கு மேல் எப்படிப்பட்ட காலங்கள் இருந்தாலும் அது எப்படி நாம் வந்து சரியாக எடுத்துக்கிட்டு போகணும், இந்த நாட்களை நாம் சரியாக எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிறத நீங்கள் இந்த புதிய முறைகளெல்லாம் யுக்தி பண்ணணும். அப்போ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தால்தான் பல பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் வராமல் தடுக்கலாம். இன்னொன்று வந்தாலும் அதை எப்படியாவது சரி பண்ணிக்கிட்டு போகலாங்கிற இடத்துக்கு நீங்கள் வரலாம்.
அதனால் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அது தேவைப்படவில்லை என்றாலும் உங்கள் கணவர், மனைவி, பிள்ளைகள், உங்கள் உறவுகள் யாராவது மேஷராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை இந்த மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதனால் அவங்களுக்காக இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு புரிதல் இருந்தால் இந்த காலகட்டம் பயம் இல்லாமல் தெளிவாக செல்லக்கூடிய காலகட்டமாக மாற்றிக்கலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லதாக தாங்க வரும். ஏன்னா அவங்களுடைய மனம் எப்படிப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே மேஷராசி எல்லா இடத்திலும் இலகி தாங்க செல்லுவாங்க. யாரையும் வந்து முரட்டுத்தனமாக செயல்படுத்த மாட்டாங்க, வேகமாக செய்வாங்க. எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் வேகமாக செய்வாங்க. போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்னு எல்லாரும் ஒன்றா போனாலும் மேஷராசிக்காரங்க டக்குன்னு வெளியே வருவாங்க. அவ்வளோ அற்புதமாக அழகாக நேர்த்தியாக ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடுவாங்க. சின்னதாக ஒரு மேக்கப் போட போனால் கூட டக்குன்னு போட்டு வந்துடுவாங்க. ஒரு சமைக்க போகிறேன் அப்படின்னு போனாலும் எல்லாரும் ஒரு மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்க ஆஃப் அன் ஹவரில் வெளியே முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அதுவும் சுவையாகவும் சமைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எந்த வேலை செய்தாலும் நேர்த்தியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். அதே நேரம் வேகம் எளிமையாக செஞ்சுட்டு வந்துடுவீங்க, வேகமாக செஞ்சுட்டு வந்துடுவீங்க. எதற்கும் கவலைப்படவே மாட்டீங்க. அந்த ஒரு அலட்சியத்தோடு செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. வேகமாக செய்கிறன்றதுனால எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு அலட்சியத்தோடும் சில நேரங்களில் பாதிப்புகளை ஏற்படுத்திக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய வேகமானது இயல்பான ஒன்று தாங்க. இது வந்து யாரும் மாற்றவே முடியாது. நீங்களே நினச்சா கூட நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுவோம் இன்றைக்கி ஒர்க்கெல்லாம், நம்ம கொஞ்சம் நிதானமாக இருப்போம்னு நினச்சிங்கன்னா அதுதான் அங்கே தப்பாகவே போகும். நீங்கள் பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சதை செய்யும் பொழுது அது சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். இப்போ மேஷராசிக்கு கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. வலுவான இடத்தில் இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ராகுவும் உங்களுக்கு 11வது இடத்துல இருந்து யோகாதிபதியாக இருந்து எல்லா விதத்திலும் பணப்புழக்கத்தை ஏற்படுத்துறாங்க. அப்போ சுக்கிரனும் ராகுவும் பணத்திற்கு உரியவர்கள், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள். அப்போ அவங்க ரெண்டு பேருமே சரியான இடத்துல இருக்காங்கன்னா இது நாள் வரையிலும் பொருளாதார சிக்கல் இருந்தாலும் இப்போ அது தன்னால் சரியாயிட்டு தான் இருக்கும். நீங்கள் இது கொஞ்ச நாளுக்கு வரைக்கும் முன்னாடி கூட ஒரு ஆண்டு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரொம்ப சிக்கலில் இருந்திருப்பீங்க. பொருளாதார ரீதியாக என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோன்னு ஒரு பலத்த இதுவோட பிரச்சனையோடு இருந்த நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அது வர்றதுக்கு போகிறதுக்குன்னா உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கும். எவ்வளோ வருதோ அவ்வளோ செலவே ஆனால் கூட ஆனால் வருமானம் இருந்துக்கிட்டே உங்களுடைய பணத்தை எடுத்து செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பல நேரங்களில் ஏற்கனவே உங்களுக்கு அதை மாதிரி தடை இருந்ததுனால தான் நிறைய கடன் ஏற்பட்டிருக்கும். நிறைய நேரங்களில் மேஷராசியை பார்க்கும் பொழுது பொருளாதார ரீதியாக கடன் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடனை வேணால் இருந்துக்கிட்டு இருக்கலாம், ஆனால் இப்போ புதிய கடன் உங்களுக்கு ஏற்படாத அளவிற்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எப்படியாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக சிக்கல்களை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைவதற்கான காலகட்டம் இந்த ஏழரை சனிலேயே இருக்குங்க. ஏழரை சனியிலே பெரும்பாலும் நீங்கள் வந்து அந்த கடனை அடைச்சிருவீங்க. அதுவும் இந்த விரயச்சனியில் நீங்கள் அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். விரயச்சனியில் என்னங்க இது, எப்படி எப்படியோ பணம் வந்து என்னை விட்டு போயிடுன்னு நான் பயத்தில் இருக்கிறேங்க, நீங்கள் வந்து கடன் அடையுன்னு சொல்கிறீங்க, அது ஒரு சந்தோஷமான செய்தி தானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? கரெக்டு. அதுவும் ஒரு விரயமாகத்தான் போகிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை விட்டு அந்த பணம் போகும். ஆனால் அது உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியதாக இருக்கும். கடன் அடைஞ்சால் உங்களுக்கு பெரிய பாரம் குறைஞ்சா போல் இருக்கும். இதுவும் ஒரு விரயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக தாங்க இருக்குது. அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து வலுவாக இருப்பதனால் ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை வரும். ஆன்மீக சுற்றுலா போகணும்னு தோணும். கோவில்களுக்கு நிறைய டைம் இல்லை, நான் போகலை, வேலை இருக்குது, போகலைன்னு சொன்னவங்க கூட எப்படியோ ஒரு விதத்தில் அந்த எண்ணத்தோடு கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்படும். பிளான் போட்டு வச்சு போக முடியாமல் சில நேரங்களில் தவிச்சிருப்பீங்க. இப்போ தன்னால் இயல்பாகவே போகக்கூடிய சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு எந்த அளவிற்கு பணத்தை கொடுக்குறாரோ அதே அளவிற்கு செலவும் இருக்கும். ஏதோ ரூபத்தில் ஒரு செலவு இருக்கும். அது நல்ல செலவு தான். அது உங்களுக்கு ஒரு திருப்திகரமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய செலவாக இருக்கும். சந்தோஷமாக செய்யுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இருக்கிறத மிச்சம் பிடிக்காமல் நம்ம மிச்சம் இல்லாமல் நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டா நம்ம என்ன பண்ணுவோன்ற ஒரு பயம் உங்களுக்கு வருது பார்த்தீங்களா? அதுக்கு பயப்படாதீங்க. இருக்கிறத செலவு பண்ணுங்க, உங்களுக்கானது உரிய நேரத்தில் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ உங்களுக்கு மன அமைதியும் நிம்மதியும் முக்கியம்னும் பொழுது சிலதை நீங்கள் இழக்க சூழ்நிலை ஏற்படாது. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இழக்கிறீங்கன்னா மறுபடியும் அதை சம்பாரிச்சிக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை இறைவன் கொடுத்துருவார். அதனால் இப்போ உங்களுக்கு செலவு அதிகமாக வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. குரு பகவான் தாங்க கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருப்பதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இல்லை தொழில் வந்து ஏதாவது செய்யும் பொழுது அது தடைப்படுவதற்கு நேரம் இருந்தாலும் கால விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வர வேண்டிய ஸ்டாக்கெல்லாம் ஒரு 10 நாள் கழித்து வரும். நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரம் அந்த ஸ்டாக் வந்தால் தானே அடுத்து நம்ம வந்து அதை கொடுத்துட்டு நம்ம வந்து வியாபாரத்தை முன்னேற்ற முடியும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அது வராமல் 10 நாள் கழித்து வரும் பொழுது அவங்க அதை வேணான்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல உங்களால் விற்க முடியாமல் ஸ்தம்பிக்கும் சூழ்நிலை ஏற்படும். இதுதான் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சின்ன பிரச்சனையாக தான் இருக்குது. ஆனால் இதையும் நீங்கள் முறையாக கையாளணும். இல்லைன்னா இது உங்களுக்கு பெரிய பலகீனத்தை ஏற்படுத்திடும். இந்த பிரச்சனையை கொஞ்சம் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிங்கன்னா சரியாக போயிடும். எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்திற்கு தகுந்தாற் போல், அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் உங்களை மாற்றிக்கிட்டு அந்த அமைப்பை ஏற்படுத்திக்கணும். அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆனவர்களாக இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் கணவன் மனைவி இடையே வாக்குவாதத்தை நிறுத்திக்கணுங்க. வேறு வழியே கிடையாது.
இந்த கால நேரம் நீங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கணும் பொழுது வீட்டில் குடும்பத்துலேயும் பிரச்சனைகள் இருக்கும். அந்த கோபத்தை எடுத்துகிட்டு வந்து குடும்பத்தில் காமிக்கிறது, கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட காமிக்கிறது, மணவனாக இருந்தால் கணவன் கிட்ட காமிக்கிறதுன்னு சொல்லிட்டு மாற்றி காமிச்சிக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ள விரிசல் வந்தால் அந்த இடத்தில் வெற்றி பெறுவதற்கு காலதாமதம் ஏற்படும். ஏன்னா உங்கள் பிரச்சனைகளுக்கு சப்போர்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பார்ட்னர்ஸாக தான் இருக்கும். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அவங்க ஏதோ ஒரு கோபத்தில் கூட நீ பண்ணது தப்புன்னு சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்க முடியாமல் நான் பண்ணது தப்பாகவே இருந்தாலும் நீ எப்படி சொல்லலான்னு ஒரு சண்டை போகிறது பார்த்தீங்களா? அந்த சண்டை போகும் நேரங்களில் உங்களுக்கு அந்த இடத்தில் நீங்கள் தவறு செய்கிறீங்கன்னு அர்த்தம். ஆமாம், நடந்துருச்சு, சரி பண்ணிக்கணும், என்ன பண்ணணும், உன்னோட சப்போர்ட் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அடுத்த நிமிடம் உங்களுக்கு அங்கே பிரச்சனைக்கு வழிவகை ஏற்படுதுன்னு அர்த்தம். இந்த புரிதலோடு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை நகர்த்திக்கலாம். ஏழரை சனியில் தான் இருக்கிறீங்க, அந்த கவனம் இருக்கணும். என்னதான் நேரம் நல்லா இருந்தாலும் சனி பகவான் சில விஷயங்களில் அவரோட கூர்மையை காமிச்சிருவார். அவரோட தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தான் விடுவார், வேற வழி கிடையாது. நீங்கள் என்னதான் சரியான அமைப்பில் இருந்தாலும், புத்திசாலியாக இருந்தாலும், பொருளாதார ரீதியாக சிறந்து விளங்கினவர்களாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் இந்த இயல்பான மாற்றம் உங்களுக்கு வந்து தீந்துரும். சனி பகவான் அவரோட வேலையை சின்னதாக செய்யாமலாம் போக மாட்டார். இந்த 7.5 வருஷங்களில் ஏதோ சின்ன சின்ன பாதிப்புகளை நிச்சயமாக கொடுப்பார், நீங்கள் கரெக்டாக இருந்தால் கூட. அதனால் முடிந்த வரைக்கும் கரெக்டாகவே இருங்க, விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்தில் அந்யோன்யத்தை ஏற்படுத்தணுங்க. குடும்ப உறவுகள் கிட்ட கூட அந்யோன்யமாக இருங்க. கொஞ்சம் தொலை உறவுகளை கொஞ்சம் தாமதப்படுத்தி வச்சுக்கோங்க. அதே போல் நண்பர்களிடமோ உறவுகள்கிட்டயோ உங்களோட பர்சனல் விஷயத்தை பற்றி பேசாதீங்க. வீட்டில் பிரச்சனையா, இன்றைக்கி பிரச்சனை நாளைக்கு சரியாக போய்டுன்ற எண்ணம் வரணும். இன்னும் நிரந்தரமாக இருக்கா மாதிரி எல்லாருக்கிட்டேயும் போய் புலம்புறது அதுவே தாங்க இன்னும் பெரிய பிரச்சனைகளாக மாற்றி விட்டுடும். அந்த பிரச்சனையை அந்த நிமிஷமே மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை வேணும். குழந்தைகள் உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் நடைபெறுங்க. நிம்மதி கிடைக்கும். பிள்ளைங்களால தான் உங்களுக்கு நிம்மதி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மேஷத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் படும் பாட்டிற்கு பிள்ளைகள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வாதாரத்தை வாழக்கூடிய அமைப்பை இறைவன் கொடுக்குறார். நல்லபடியாக தான் இருக்குது, தப்பு இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். புதிதாக வண்டி வாகனம் வாங்கணும், இல்லை வியாபாரத்தை பெருக்கணும்னா இந்த நேரம் நல்லா இருந்தாலும் அற்புதமாக இருந்தாலும் நீங்கள் கவனத்தோடு கையாளக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதன் பகவான் மூலமாக புதிய முயற்சிகள் பலிக்கக்கூடிய நேரம் இது. வண்டி வாகனம் வாங்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடு மனை வாங்கலாம், அதாவது புதிய தொழில் தொடங்கிறதுக்கு கூட வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் பார்த்துக்கோங்க, ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிறீங்கன்ற கவனத்தோடு தான் நீங்கள் எது செய்தாலும் புதிய முயற்சிகள் செய்யணும். அலட்சியம் கூடாது. இப்போ நேரம் இருக்குது, பணம் இருக்குது, நான் வாங்கிக்கிறேன்னா அதன் பின் என்னென்ன விளைவுகள் ஏற்படுன்றதையும் பார்க்கணும்.
இந்த நேரத்துக்கு அது சரியாக இருந்தாலும் தொடர்ந்து அது சரியாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்குன்னா வாங்கிடுங்க. அதனால் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பதும் மேஷத்திற்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வேகமாக செயல்படுறன்ற பேரில் எல்லாத்தையும் வேகமாக விட்டுட்டு வரக்கூடாது. வேகமாக எடுத்துக்கிட்டு வேணால் வரலாம். அந்த அளவுக்கு நமக்கு உடனடியாக வேகமாக வருவதற்கான சூழ்நிலை இல்லை. அப்போ நம்ம வேகமாக விடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கோன்ற பொழுது நிதானம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணுங்க. ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய சூழ்நிலை இதுதான். அதே போல் மற்றவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து பொருளாதார ரீதியாக நான் இதை இந்த செஞ்சால் எனக்கு அதுலேருந்து பணம் வரும், இதுலேருந்து பணம் வரும், எனக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை ஏற்படும் மற்றவங்க சொல்லி நீங்கள் போகிறீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு பாதுகாப்பு இழக்கப்படுதுன்னு அர்த்தங்க. உங்கள் வாழ்க்கை தரம் உயரும்னு நீங்கள் நினச்சிட்டு எங்கெல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் பிரச்சனையாக போயிடும். உங்களை வச்சு மட்டும் செய்யுங்க. நல்லா யோசித்து பாருங்கள். ஒருத்தன் வந்து ₹1 நீங்கள் கொடுத்தீங்கன்னா 10 ரூபா திருப்பி தராங்கன்னா அது எப்படி தர முடியுன்ற ஆலோசனையை பெற்றால் மட்டுமே உங்களால் வந்து நிதர்சனத்துக்கு வர முடியும். ஆசை வார்த்தைகளை காமிக்கும் பொழுது அல்ல அவங்க வந்து நான் இதெல்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லும் பொழுது நம்பினீங்கன்னா அது உங்களுக்கு தோல்வியை தந்துடும். முடிந்த வரையிலும் பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு விரயச்சனியில் இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கார். இந்த நேரமானது வக்கரத்தில் இருக்கும் பொழுது நேரம் உங்களுக்கு நல்ல அற்புதத்தை தாங்க கொடுக்குறார். இந்த 4 மாதங்களாக படாத பாடுபட்டுட்டு இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் வரார். திரும்பி பின்னோக்கி வக்கர சனியாக வரும்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குது. ஆனால் திருப்பி அவர் ரிட்டர்ன் வந்து போகுவார். அதாவது 4.5 மாதம் கழித்து அவர் திருப்பி அதே நேர்கோட்டுக்கு போகும் பொழுது நீங்கள் சரியான அமைப்பு வேணும்னா இந்த காலத்தை நீங்கள் முழுமையாக நீங்கள் வந்து உங்களுக்கான காலமாக மாற்றிக்கணும். பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து பல இடங்களில் பலகீனத்தில் இருந்தாலும் இப்போ அதை பலமாக மாற்றிக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய காலங்களை நீங்கள் சிறப்பாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த டைமும் இதையும் நீங்கள் வந்து ரொம்ப கடினமாக மாற்றி வச்சுருக்கீங்கன்னா வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. ஏன்னா விரயச்சனியில் வேணால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லாமல் இருந்தாலும் சனி பகவான் ஜென்ம சனியாக மாறும் பொழுது சில பிரச்சனைகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படுங்க மேஷத்திற்கு. பொது பலனில் சொல்லப்போனால் அப்படித்தான். ஆனால் நீங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சரியான தசா புத்தியும் சரியான அமைப்பும் இருந்தால் பெரிய பாதிப்புகள் இதே போல் இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். ஆனால் பொது பலனில் பார்க்கும் பொழுது, பொதுவாக ஒரு இதை பார்க்கும் பொழுது மேஷராசிக்கு ஆரம்பத்தில் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் ஜென்ம சனியில் வரும் பொழுது மேஷத்திற்கு பல பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குந்தாங்க இந்த கட்டம் சொல்லுது. அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரத்தை சரியாக அமைச்சிக்கணும்னா இந்த காலகட்டத்தை பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்முறையை கரெக்டாக இருந்துக்கிறதுக்கு பார்த்துங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல டென்ஷன் ஆகிறத நிறுத்திக்கணும்.
நீங்கள் முதலாளியாக இருந்தால் வேலை கொடுத்து நீங்கள் கூட்டிட்டு வர ஆட்களிடம் கொஞ்சம் நிதானத்தோடும் பணிவோடும் நடந்துக்கோங்க. வேலையை தட்டி கொடுத்து வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை நானே வேலை செய்கிற இடத்துல தான் இருக்கிறேன்னா உங்கள் முதலாளிகளிடம் கொஞ்சம் அனுசரணையாக இருங்க, மேலதிகாரிகளிடமும் கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. வேறு வழி கிடையாதுங்க. ஒரு சில நேரங்களில் நாம் அமைதி காப்பது தான் நல்லது. போலியாகவும் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுத்தான் தீரும். ஏன்னா அவங்க நல்லாவே தெரியும் அவங்க தான் தப்பு பண்ணுறாங்கன்னு. ஆனால் அதை நம்மளால் சொல்ல முடியாமல் அந்த இடத்துல நாம் அமைதியாக இருந்துட்டால் நமக்கு தப்பிச்சுக்கிட்டோன்னு அர்த்தம். இல்லை நீ பண்ணது தப்பு தான் நம்ம எகிரி எகிரி பேசும் பொழுது மேலதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள் அவங்களோட வேலையை நமக்கு காமிச்சு நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்துருவாங்க. நேரம் அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அதுக்கப்புறம் அதுவே சரியாயிடும். மேலதிகாரிகள் மாறலாம், இல்லை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகலாம், இல்லை வேறு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் அமையும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நேரத்தை ரொம்ப கஷ்டப்படுத்திக்காமல் பார்க்கறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டில் தாங்க இருக்கார், கவலை கிடையாது. புதிய முயற்சிகள் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். வண்டி வாகனம், வீடு, மனை எதுவாக இருந்தாலும் நல்லா தான் இருக்குது, வாங்கலாம். பொருளாதார ரீதியாக கடன் வாங்கி வாங்காமல் உங்களிடம் இருப்பதை வைத்து நீங்கள் தயவு செஞ்சு வாங்கலாம். அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனம். பண விஷயத்தில் கொடுக்குறீங்க வாங்குறீங்க, இது நாள் வரைக்கும் இருந்தது வேற, இப்போ அது உங்களுக்கு வராமல் போகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். அதனால ரொம்ப கவனத்தோடு இந்த டைம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கிறதே நல்லதுந்தாங்க. கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. இல்லையா ஏற்கனவே 1 லட்ச ரூபாய் கொடுத்த இடத்துல 50,000 30,000 அப்படி கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பை மாற்றிக்கோங்க. ஏன்னா கொடுக்காம விட்டேன்னா அவங்க ஸ்ட்ரகிள் ஆகிடுவாங்க, இது நாள் வரைக்கும் பழக்க வழக்கம் போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் உங்கள் கைக்குள்ளே இருக்கிற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. பிரச்சனைக்கு பெரிய வழிவகையை ஏற்படுத்திக்காதீங்க, நிதர்சனமாக மாட்டிக்குவீங்க. அதனால் கொஞ்சம் இந்த காலகட்டத்தை நீங்கள் சிறப்பாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அம்சமாக இருக்கக்கூடிய நேரம்தான்.